கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கானான் தேசம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி உபாகம புஸ்தகம் 8வது அதிகாரத்திலே 7, 8, 9 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் 8வது அதிகாரம் 7, 8, 9. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். அது கோதுமையும் வார்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளஞ்செடிகளும் உள்ள தேசம். அது ஒலிவ மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைவுபடாததுமான தேசம். அது கல்லுகள் இரும்பாய் இருக்கிறதும் செம்பு வெட்டி எடுக்கத்தக்க மலைகளுள்ளதுமான தேசம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மேலும் உபாகம புஸ்தகம் 11வது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது 8-12, ஆகையால் நீங்கள் பலப்படும்படிக்கும் நீங்கள் சுதந்திரிக்கப் போகிற தேசத்திற்குள் பிரவேசித்து அதை சுதந்திரிக்கும்படிக்கும் கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கும் அவர்கள் சந்ததிக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்ட பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீங்கள் நீடித்து வாழும்படிக்கும் இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற கற்பனைகளை எல்லாம் கைக்கொள்வீர்களாக. நீங்கள் சுதந்திரிக்கப் போகிற தேசம் நீ விட்டு வந்த எகிப்து தேசத்தை போல் இராது. அங்கே நீ விதையை விதைத்து கீரை தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுகிறது போல உன் காலால் நீர் பாய்ச்சி வந்தாய். நீங்கள் சுதந்திரிக்கப் போகிற தேசமும் மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம். அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். உலக பிரகாரமான ஒரு கானான் தேசத்தை குறித்து இப்படிப்பட்டதான வர்ணனை சொல்லப்பட்டிருக்கிறது பரிசுத்த வேதாகமத்திலே. இன்னும் அநேக வசனங்கள் இருக்கிறது. நாம் பரம கானானை நோக்கிதான பிரயாணத்தில் இருக்கிறோம். பரலோகம் பரம கானான், பூமிக்குரிய கானானே இவ்வளவு ஆசீர்வாதமாக இருந்தால் நாம் செல்ல போகிற பரலோகம் பரம கானான் எவ்வளவு ஆச்சரியமானதாக ஆசீர்வாதமாக இருக்கும். அதை சுதந்திரிக்கப் போகிற நாம் என்னென்ன காரியங்களை செய்தால் அந்த பரம கானானுக்குள் நாம் பிரவேசிக்கலாம் என்று சொல்லி வேத வசனத்தின் அடிப்படையில் தீர ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேதத்தை பகுத்து படித்து புதிய உடன்படிக்கை உபதேசத்தின் அடிப்படையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நாம் பிதாவாகிய தேவனை நாம் தொழுது கொள்ள வேண்டும். எதை செய்தாலும் அதை வேத வசனத்தின் அடிப்படையில் செய்ய வேண்டும், புதிய உபதேசத்தின் அடிப்படையில். இதைத்தான் தேவன் விரும்புகிறார். எப்படியாக ஒரு பரீட்சை எழுதக்கூடிய மாணவன் சரியான முறையில் படித்திருந்தால் அவன் பயப்படாமல் இருப்பானோ, அதே போல புதிய உடன்படிக்கை உபதேசத்தின்படி வாழுகிற மக்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். பிதாவாகிய தேவனை கிறிஸ்துவின் நாமத்தில் தொழுது கொண்டிருப்பார்கள். கண்டிப்பாகவே ஆச்சரியமான பரமக்கானான் நமக்குத்தான். சிந்திப்போம், செயல்.